I V M.
வணக்கம் மக்களே, ஸ்மார்ட் போன் நேஷனுக்கு உங்களை வரவேற்கின்றேன். இந்த பாட்காஸ்ட் ஹிந்தி மற்றும் ஆங்கிலத்திலும் உள்ளது. இந்த பாட்காஸ்டோட Tamil தழுவலுக்காக உத்சவ் மெமரியா அவர்களின் குரலுக்கு காட்வின் ஜெஃப்ரி அவர்களும் நிவேதிதா பிரகாசம் அவர்களின் குரலுக்கு ஆதிரா அவர்களும் குரல் கொடுத்துள்ளனர்.
இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்ட பெண்களுக்கான ஒரு சிறந்த காலகட்டமாக சொல்லலாம். ஏன்னா பெண்கள் தங்களோட சம உரிமைக்காக இன்னும் ரொம்ப தூரம் போக வேண்டியிருக்கு. ஆனா இருந்தாலும் நாங்க ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா அதை நோக்கி போய்கிட்டு இருக்கோம்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த இன்டர்நெட் வாய்ப்புகளுக்கு மட்டும் இல்லாம விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துறதுக்கும் ஒரு வரப்பிரசாதமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்டர்நெட்டோட தொடக்கத்துல இருந்தே பெண்கள் தங்களோட உரிமைகளை பத்தியும் தகவல்களை பத்தியும் தெரிஞ்சுக்கிறதுக்காகவே அதை அணுகியிருக்காங்க. இன்டர்நெட்ல இப்ப நீங்க ஒரு உதவியை தேடலாம், இல்லனா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு உதவக்கூடிய வகையில ஒரு அமைப்பு இல்லனா கம்யூனிட்டியை கண்டுபிடிக்கலாம். அதனாலதான் பெண்கள் இப்போ தங்களுக்கு வரக்கூடிய வித்தியாசமான பிரச்சனைகளுக்கு இன்டர்நெட்ல தீர்வுகளை தேடுறத பார்க்கலாம். சோ இந்தியா மாதிரியான ஒரு பாரம்பரிய நாட்டுல நிஜ வாழ்க்கையில அவங்க கேட்க முடியாத கேள்விகளை கேட்கறதுக்கு இன்டர்நெட் ஒரு பாதுகாப்பான இடம்னே சொல்லலாம். இது எல்லா இடங்கள்ல இருக்கக்கூடிய பெண்களுடைய வாழ்க்கையையும் அடுத்த அரை பில்லியன்களுடைய வாழ்க்கையையும் மாத்தும்னு நம்புறாங்க.
The next half billion, அதாவது த என்ஹெச்பி தான் இந்த பாட்காஸ்டோட மைய பகுதியா இருக்க போகுது. இந்தியாவோட அடுத்த இன்டர்நெட் அலையை இது குறிக்குது. அதனாலதான் நெக்ஸ்ட்னு சொல்றோம். இந்த அஞ்சு வருஷத்துல தங்களோட மொபைல் போன் வழியா முதல் முறையா இன்டர்நெட்டை பயன்படுத்தி ஆன்லைனுக்கு வந்த ஒரு மக்கள் கூட்டம்னு அவங்கள வரையறுக்கிறோம். மக்கள் தொகை நிலைப்பாட்டில இருந்து பார்த்தா இவங்க இந்தியாவோட வருமான விநியோகத்தின் கீழ் மட்டத்துல இருக்கிற அறுபது சதவீத மக்கள். அதாவது இவங்க பியூட்டி சலூன், அப்புறம் மளிகை கடை உரிமையாளர்கள் மாதிரி சிறு தொழில் உரிமையாளர்கள் மற்றும் ப்ளூ காலர் ஒர்க்கர்ஸ்னு சொல்லப்படுற வீட்டு பணியாளர்கள், செக்யூரிட்டி கார்ட்ஸ் இந்த மாதிரி இருக்கிறவங்க. இப்ப தொழில்நுட்பத்தோட ஒருங்கிணைஞ்சிட்டு வர இவங்க வளர்ந்து வர இந்தியாவோட உழைப்பையும் லட்சியத்தையும் வெளிப்படுத்துறாங்க.
நான் நிவேதிதா, ஒரு எக்ஸ் இன்ஜினியர், இப்போ காமெடியன், அது மட்டும் இல்லாம ஒரு எழுத்தாளராகவும் இருக்கேன்.
நான் உத்சவ், நானும் ஒரு எக்ஸ் இன்ஜினியர் தான். இப்ப மார்க்கெட் ரிசர்ச்சர், டிராவலர், அப்புறம் பாட்காஸ்டராவும் இருக்கேன்.
நீங்க கேட்டுட்டு இருக்கிறது ஸ்மார்ட் போன் நேஷன். அடுத்த அரை பில்லியன்கள் எப்படி தங்களுடைய எதிர்காலத்தை ஆன்லைன் மூலமா மாத்திட்டு வராங்கன்னு பாப்போம். இன்னைக்கு எபிசோட்ல ஸ்மார்ட் போன்கள் மூலமா பெண்கள் தங்களுக்கு தேவையான தகவல்களையும் வாய்ப்புகளையும் அணுகிறது மட்டும் இல்லாம ஒரு ஸ்ட்ராங்கான சமூகத்தை உருவாக்குறத எப்படி இவ்வளோ ஈஸியா மாத்துச்சுன்னு நாங்க உங்களுக்கு சொல்ல போறோம்.
நிவி, பெண்களுக்கு பீரியட்ஸ் ட்ராக்கர்ஸ் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கறது கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் நான் சுத்தமா மறந்து போயிருந்த ஒரு விஷயம்னே சொல்லலாம்.
ம் ஆமா, நீங்க சொன்னது சரிதான். அது நிச்சயமா ஒவ்வொரு பொண்ணோட போன்லயுமே இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம்தான். அது மட்டும் இல்லைங்க, அதை தொடர்ந்து கண்காணிச்சுட்டு இருக்க வேண்டியதும் அவசியமா இருக்கு. ஆனா இது இல்லாம இருந்தப்போ என்ன பண்ணிட்டு இருந்தோன்னு எனக்கு ஞாபகத்துல கூட இல்ல.
ஆனா நிவி, அது இல்லாம நீ வாழ்ந்திருக்க.
ஆமாங்க, நீங்க சொல்றதும் கரெக்ட் தான். கூகுள் மேப்பே இல்லாத ஒரு காலகட்டத்திலயும் நான் வாழ்ந்திருக்கேன். ஆனா இப்போ அந்த மாதிரியான கஷ்டமான நாட்கள் முடிஞ்சதுக்கு நான் உண்மையிலேயே சந்தோஷப்படுறேன்.
ஆனா நம்ம கிட்ட மேப்ஸ் இருந்துச்சு.
நீங்க அந்த பெரிய பேப்பர்ல ரொம்ப சின்னதா வார்த்தைகள் எழுதி இருக்குமே, அத பத்தி சொல்றீங்களா? ஆனா அது மூலமா வழிகளை கேக்குறது மக்களுக்கு ரொம்பவே சிரமமா இருந்துச்சே.
நீ சொல்றத கேட்க அந்த அளவுக்கு கன்வீனியன்ட்டா தோணல. கூகுள் மேப்ஸ் ஒரு வரம் அப்படிங்கறத நான் முழுமையா ஏத்துக்கிறேன். ஆனா அதுக்காக நாம இத ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது.
எங்கள்ல சில பேர் திசை கண்டுபிடிக்கிறதுல எவ்வளவு மோசமா இருக்காங்க அப்படிங்கறத நீங்க சரியா புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன். ஏன்னா பீரியட் ட்ராக்ஸ் மட்டுமே ஒரே ஒரு புரட்சிகரமான ஆப்னு சொல்ல முடியாது. எங்களோட பினான்ஸ், ஹெல்த், ஜாப் அப்புறம் கம்யூனிட்டிஸ்க்கு ஏத்த மாதிரி இன்னும் ஏகப்பட்ட ஆப்ஸ் இருக்கு. அந்த லிஸ்ட் எல்லாம் சொன்னா நீண்டுகிட்டே போகும், அந்த அளவுக்கு இருக்கு.
இந்த எபிசோட்ல நாம இத பத்தி தான் பேச போறோம். இந்தியாவுல நடந்த மிகப்பெரிய மாற்றங்கள்ல இங்க அதிகமா பேசப்படாத ஒரு விஷயம் என்னன்னா ஃபர்டிலிட்டி ரேட், அதாவது கருவுறுதல் விகிதத்துல நடந்த பெரிய சரிவை பத்தி சொல்லலாம். நாம சுதந்திரம் அடைஞ்சப்ப அஞ்சு புள்ளி ஒன்பது குழந்தைகளா இருந்த இதோட அளவு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல ரெண்டு புள்ளி ஒன்னு குழந்தைங்கிற அளவுக்கு வந்திருக்கு. முன்னாடி இருந்ததை விட கல்வி எல்லாத்துக்கும் கிடைக்கிற ஒரு விஷயமா மாறினதும், அதுலயும் குறிப்பா பெண்கள் கல்வி அறிவு பெற்றவர்களாகவும் தங்களோட வாழ்க்கையில அதிக அக்கறை கொண்டவர்களாகவும் இருப்பதால அவங்களுக்கு ஒரு சாய்ஸ் இருக்கு அப்படிங்கறத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. இதனால அவங்க எப்ப திருமணம் செஞ்சுக்கணும், எத்தனை குழந்தைகள் பெத்துக்கணும் அப்படிங்கறத தேர்ந்தெடுக்கிறாங்க. அதோட இந்த குழந்தைகளோட விகிதம் குறைஞ்சதுக்கு இன்னொரு முக்கியமான காரணமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல தொடங்கப்பட்ட இந்தியாவின் தேசிய குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை சொல்லலாம். இது சில குறைகளையும் சர்ச்சைகளையும் கொண்டிருந்துச்சுங்கிறத நம்மளால மறுக்க முடியாது. பட் அதே சமயம் பெண்களுக்கு இடையில இனப்பெருக்க ஆரோக்கியம் தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தினது இந்த திட்டத்தோட ஒரு பெரிய வெற்றினே சொல்லலாம்.
இது உண்மையிலேயே சூப்பர். குழந்தை பெத்துக்கிறது தொடர்பா அதிக ஏஜென்சி இருக்க பெண்களுக்காக நான் இருக்கேன். ஆனா இந்த மாதிரி அதிகரிச்ச விழிப்புணர்வு தான் அடிப்படையான மாற்றத்திற்கு காரணமா இருந்துச்சுன்னு நாம எப்படி தெரிஞ்சுக்கிறது?
N F H S four அப்படின்னு சுருக்கமா அழைக்கப்படுற the fourth national family and health survey என்ன சொல்லுதுன்னா, இந்தியாவுல ஐம்பத்தி ஒன்னு புள்ளி ரெண்டு சதவீதம் கர்ப்பிணி பெண்கள் குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி குறைஞ்சபட்சம் நாலு தடவையாவது ஆன்டிநேட்டல் கேர் விசிட்ஸ் போறாங்க. இத விழிப்புணர்வு அப்புறம் இனப்பெருக்க சுகாதார சேவைகளுக்கான ஒரு அடையாளமா நாம எடுத்துக்கலாம். இது குறிப்பிடத்தக்கதா இருந்தாலும் பெண்களுக்கு ஒரு அம்மாவா இருக்கிறத பத்தி நிறைய கேள்விகள் இருக்குன்னு நான் இமேஜின் பண்ணிக்கிறேன். ஆனா அவங்களோட எல்லா கேள்விகளுக்கும் குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி கிடைக்கிற இந்த ஆன்டிநேட்டல் கேர் விசிட்ஸ்ல கிடைக்கும்னு சொல்ல முடியாது.
உண்மைதான். அதிர்ஷ்டவசமா நம்மள பல பேர் இன்டர்நெட்டை பெண்களுக்கு ஏற்றதா மாத்திட்டு வராங்க. அவங்க பெண்களுக்கு தேவையான நாலேஜ் மட்டும் இல்லாம அவங்க பிரச்சனைகளுக்கு ஏத்த மாதிரியான தீர்வையும் உருவாக்குறாங்க. அப்படிப்பட்ட ஒரு தளம் தான் Healofy. இது தங்களுக்கும் தங்களோட குழந்தைகளுக்கும் ஒரு பாதுகாப்பான சூழலை உருவாக்க விரும்புற அம்மாக்கள் மட்டும் இல்லாம அம்மாவாக போறவங்களும் கொண்டாடுற ஒரு ஆப்பா இருந்துட்டு வருது. ஹீலோஃபையோட vice president of products Aradhana Singh அவங்க கிட்ட இந்த ஆப் மூலமா அவங்க என்ன செய்யறாங்க, எது இப்படி ஒரு விஷயத்தை தொடங்குறதுக்கு தூண்டுதலா இருந்துச்சு அப்படிங்கறத பத்தி பேசணும். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்ற பதிலை இப்ப நம்ம கேட்கலாம்.
So in twenty sixteen, as we all know, there was this.
இரண்டாயிரத்து பதினாறுல நாம எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஜியோ அலை இருந்துச்சு. அப்ப நிறைய பேரு முதல் முறையா இன்டர்நெட்டை யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி நிறைய ஆப்ஸும் அறிமுகமாச்சு. பட் அந்த ஆப்ல எதுவுமே ஒரு மதர்ஹுட் சந்திக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டுபிடிக்கலங்கிறத நாங்க கவனிச்சோம். அதாவது ஒரு பொண்ணு கர்ப்பமாகி குழந்தை பெற்றெடுத்த பிறகு வரைக்கும் கூட தன்னோட சந்தேகங்களை தீர்த்துக்கிற மாதிரி எந்த ஆப்ஸுமே இல்ல அப்படிங்கறத நாங்க கவனிச்சோம். அப்பதான் ஹீலோஃபிக்கான ஐடியா உருவாச்சு. சோ எங்களோட சொந்த அனுபவங்கள்ல இருந்தும், சொந்த அவதானிப்புகள்ல இருந்தும், நாங்க பார்த்த அனுபவிச்ச விஷயங்கள்ல இருந்தும் உருவான ஒண்ணுன்னு இத சொல்லலாம். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? நாங்க எல்லாருமே நைன்டிஸ் கிட்ஸ். அதனால எங்களோட சக நைன்டிஸ் அம்மாக்கள் தாய்மையோட சவால்களோட போராடுறத நாங்க பார்த்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாம நிறைய சந்தேகங்களும் கேள்விகளும் இருந்துச்சு. ஆனா இதுக்கான பதில்களை கண்டுபிடிக்கிறதுக்கு பெருசா எந்த இடங்களுமே இல்ல. இப்ப கொஞ்சம் வேகமா முன்னேறிட்டு வரோம். அதோட ஒரு தொழில்நுட்ப உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனாலும் இதுலயும் இந்த அம்மாக்களோட சந்தேகங்களை தீர்க்கிற மாதிரி பெரிய அளவுக்கு சொல்யூஷன்ஸ் எதுவுமே இல்ல. அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, டெக் இண்டஸ்ட்ரியில ஆண் நிறுவனர்களோட ஆதிக்கம் தான் அதிகமா இருந்துச்சு. ஒருவேளை ஆண்களால கர்ப்பம் தரிச்சு குழந்தை பெத்துக்க முடிஞ்சதுன்னா, கர்ப்ப காலத்துல ஏற்படுற விக்கல்ல இருந்து சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட ஒரு ஆப் நம்மகிட்ட இருக்கும்னு இத வச்சு நாங்க எங்களுக்குள்ளே கேலி செஞ்சுக்கிட்டோம். சோ எல்லாமே ஒரு சின்ன சின்ன அவதானிப்புகள்னு சொல்லலாம். அப்படிதான் Healofy உருவாச்சு. இது ஒரு பெரிய சம்பவத்தால நடக்கல. இந்த மாதிரியான சின்ன சின்ன அனுபவங்கள் அப்புறம் அவதானிப்புகளோட தொகுப்புன்னு கூட இத நாம சொல்லலாம். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, இங்க நாங்க ஒரு தேவைய பார்த்தோம், ஒரு கேப் இருக்கிறத கவனிச்சோம், அத நிரப்பலாம்னு முடிவு செஞ்சோம். அவ்வளவுதான்.
உண்மையிலேயே இது ஒரு பெரிய அளவுல பயன்படாத சந்தை அப்படிங்கிறது ஆச்சரியமா தான் இருக்கு. ஆராதனா சொல்ற மாதிரி தாய்மைங்கிறது ஒரு யூனிவர்சல் எக்ஸ்பீரியன்ஸ். இது ஒரு தனித்துவமான பயணம். அதே சமயம் பல பேருக்கு ரிலேட்டபிளான ஒரு விஷயம். இந்த அனுபவம் ஒரே மாதிரி இருந்தாலும் கூட வெவ்வேறு பின்னணியை சேர்ந்த வெவ்வேறு தாய்மார்கள் தனித்தனியான சவால்களை சந்திக்கிறாங்க. அத பத்தி தான் இப்போ ஆராதனா பேச போறாங்க.
The mothers are very well connected to their doctors.
இந்த தாய்மார்கள் அவங்களோட டாக்டர்ஸோட நல்ல கனெக்டிவா இருக்காங்க. சோ அவங்களுக்கு நல்ல மெடிக்கல் சப்போர்ட் கிடைக்குதுன்னு நான் சொல்லுவேன். ஆனா நாம எல்லாருமே ஒரு நியூக்ளியர் ஃபேமிலியா வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால அவங்க தனிமையா ஃபீல் பண்ணுவாங்க. ஆனா அதுக்கு நேர்மாறா சின்ன சின்ன ஊர்கள் மற்றும் சிறு நகரங்கள்ல இதே மாதிரியான தாய்மார்கள் பெரிய குடும்பங்கள்ல இருக்கலாம். ஏன்னா நியூக்ளியர் ஃபேமிலிங்கிற ஒரு செட்டப் அங்க பெருசா இன்னும் நடைமுறைக்கு வரல. அங்க நிறைய பேர் ஜாயிண்ட் ஃபேமிலில இருக்காங்க. ஆனா அங்க இவ்ளோ பேஷண்ட்ஸ்க்கு இவ்ளோ டாக்டர்ஸ்ங்கிற ரேஷியோ, அதாவது விகிதம் அந்த அளவுக்கு சிறப்பா இல்ல.
நம்ம அம்மாக்களுக்கு பல வழிகள்ல பெரிய அளவுக்கு சப்போர்ட் தேவைப்படுது. ஆனா அத பத்தி நம்ம எப்பவுமே பேசுறது இல்ல. சந்தையில தாக்கத்தை ஏற்படுத்துற விஷயங்களை கவனம் செலுத்தக்கூடிய முதலீட்டு நிறுவனமான ஒமிடியார் நெட்வொர்க் இந்தியால இருந்து இன்வெஸ்டர் ஆதித்யா மிஸ்ராவை நான் இப்போ உங்களுக்கு அறிமுகப்படுத்த போறேன். இதுல இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்னன்னா, அவர் சமீபத்துல தான் ஒரு பேரண்டாவும் ப்ரமோஷன் வாங்கியிருக்காரு. சோ அவர் இத பத்தி என்ன சொல்றாருன்னு கேட்போம்.
One learning from that experience is that
இந்த அனுபவத்திலிருந்து நாம கத்துக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, குழந்தைய எதிர்பார்த்துட்டு இருக்கிற பெண்கள் அப்புறம் தாய்மார்களுக்கு சொல்லவே முடியாத அளவுக்கு சப்போர்ட் தேவை. உண்மையை சொல்ல போனா அவங்களுக்கு தேவைப்படுற சப்போர்ட்ல ஒரு சின்ன பர்சன்டேஜ் தான் டாக்டரால நிறைவேற்றப்படுது. அதனால இதுதான் Healofy உருவாக காரணமான நுண்ணறிவு. நீங்க என்ன சாப்பிடணும், எவ்வளோ எக்ஸசைஸ் பண்ணணும், உங்களோட விருப்பங்கள் எப்படி எல்லாம் மாறும், இது எல்லாமே கேள்வியில். ஐ மீன் டாக்டர்ஸ்க்கு இதை பத்தின ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கும்னு நான் உறுதியா நம்புறேன். ஆனா திரும்பவும் சொல்றேன், இது கொஸ்டின்ஸ் கிடையாது. ஆ, இது எப்படி சொல்றது, இதை பாலூட்டுறதுக்கு உதவலாம். இங்க நிறைய பெண்கள் சந்திக்கிற பொதுவான ஒரு பிரச்சனை இது. ஸோ Healofy ரொம்ப சீக்கிரத்திலேயே கண்டுபிடிச்சது என்னன்னா, இந்த என்டையர் ஜேர்னி, அதாவது முழு பயணத்திலும் தாய்மார்கள் அல்லது குழந்தையை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற பெண்களோட தேவைகள் பெரும்பாலும் கவனிக்கப்படுறதில்லை. ஏன்னா புதுசா பிறந்த குழந்தை எல்லா கவனத்தையும் தன் பக்கமா ஈர்த்துக்குது. அதனால இவங்க கண்டென்ட், கம்யூனிட்டி அண்ட் காமர்ஸ்ல கவனம் செலுத்த நினைச்சாங்கன்னா பெண்களை இந்த யூனிவர்சலோட மைய பகுதியா கொண்டு வந்து விரிவான முறையில சொல்யூஷன்ஸை வழங்குறது தான்.
குடும்பத்தோட ஆதரவு, நல்ல சுகாதாரம், சரியான நேரத்துல சரியான தகவல்கள், இதெல்லாம் தான் கர்ப்ப காலத்துல ரொம்ப முக்கியமானது. ஆனா இந்த மூணும் எப்பவும் எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்ல இல்லையா? குறைந்தபட்சம் Healofy மூலமா அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் இணைஞ்சு இந்த இடைவெளிகளை நிரப்பிக்க முடியும்.
ஆதித்யா சொன்ன மாதிரி கர்ப்பமா இருக்கும்போது நிறைய கேள்விகள் வருது இல்லையா? இப்ப உதாரணத்துக்கு நான் என்ன சாப்பிடலாம், நான் என்ன குடிக்கலாம், இந்த புது ப்ராடக்ட நான் வாங்குனா அது எனக்கும் என் குழந்தைக்கும் நல்லாதான் இருக்குமா, இப்படியெல்லாம் கேள்விகளும் சந்தேகங்களும் வருது. வெஸ்ட் பெங்காலை சேர்ந்த ஹோம் மேக்கர் மட்டும் இல்லாம ஒரு வயசு குழந்தையோட அம்மாவான மோனாலிசா பிஸ்வாஸ் கிட்ட Healofy பத்தின எக்ஸ்பீரியன்ஸ கேட்டோம். ஆனா அவங்க கர்ப்ப காலத்துல ஒரு காம்ப்ளிகேஷன் இருந்ததால அத பத்தின கூடுதல் தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக Healofyல சேர்ந்தாலும் அது வேற பல வழிகள்லயும் உதவியா இருக்கிறத பார்த்தாங்களாம். சோ அதெல்லாம் என்னங்கறத பத்தி அவங்களே நம்ம கிட்ட இப்ப ஷேர் பண்ணுவாங்க.
तो पहले खाना बिल्कुल नहीं।
இதுக்கு முன்னாடி என் பொண்ணு சரியாவே சாப்பிட்டதில்ல. அப்பதான் நான் சில கமெண்ட்ஸ்ல பார்த்தேன். அது மட்டும் இல்லாம சில யூசர்ஸ் அவங்களோட ரெசிபிஸையும் எழுதி வச்சிருந்தாங்க. சோ அந்த ரெசிபிஸ் எல்லாம் யூஸ் பண்ணி சமைச்சு அவளை கூட சாப்பிட வச்சுட்டேன்.
சில சமயங்கள்ல அவங்களோட குழந்தைகளை சாப்பிட வைக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு எந்த அம்மாவுமே உங்களுக்கு சொல்ல முடியும். தாய்மார்கள் தான் இங்க முடிவெடுக்கிறவங்க. அவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா அவங்க என்ன செஞ்சாலும் அது அவங்க குழந்தைய தான் பாதிக்குது. ஆராதனா என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அவங்களோட யூசர்ஸ்க்கு என்ன தேவை அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்களோட எப்பவுமே நெருக்கமா இருக்கிறதாவும் அந்த யூசர்ஸோட ஃபீட்பேக் மூலமா தான் Healofy இத்தனை வருஷமா படிப்படியா வளர்ச்சி அடைஞ்சிட்டு வருது அப்படின்றத இங்க குறிப்பிடுறாங்க. அத பத்தி ஆராதனாவே இப்ப நம்ம கிட்ட சொல்லுவாங்க.
That's how we kind of did a research and we started.
ஹா, அப்படிதான் நாங்க ஆராய்ச்சி செஞ்சோம். அது மட்டும் இல்லாம எக்ஸ்பர்ட் mothers அண்ட் doctors கூட சேர்ந்து ஹெல்த் அப்புறம் மெடிக்கல் கண்டென்ட்டை உருவாக்க தொடங்கினோம். சோ இப்ப என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, கூகுள்ல நிறைய தகவல்கள் கிடைக்குது. ஆனா அந்த தகவல்கள்ல எந்த அளவுக்கு நம்பகத்தன்மை இருக்கு அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். அதனால இந்த கட்டத்துல கூகுள் செஞ்சு பாக்குறது உங்களோட குழப்பத்தை அதிகப்படுத்தும். அதனால தான் நாங்க ஹெல்த் அண்ட் மெடிக்கல் கண்டென்ட்டை மட்டும் உருவாக்குறதுல அதிக கவனத்தை செலுத்தணும். ஏன்னா infotainment content or entertainment content இதெல்லாம் யூடியூப் அப்புறம் இன்ஸ்டாகிராம்ல மொத்தமா கிடைக்குது. இப்போ இந்த ஹெல்த் அண்ட் மெடிக்கல் கண்டென்ட்டோட பியூட்டி என்னன்னா, அது ஒரு வரையறுக்கப்பட்ட யூனிவர்ஸா இருக்கு. ஒன்னுல இருந்து ஒன்றரை வருடங்கள் இருக்கும். ஒரு தாய் சந்திக்கிற பிரச்சனைகள்ல எங்களால கவர் பண்ண முடிஞ்சது.
பெண்களோட ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் அவங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு கிடைக்கலங்கிறத இன்னுமே என்னால நம்ப முடியல. அப்ப நாம இதோட அடித்தளம் வரைக்கும் தேடி ஏன் அப்படிங்கறத கண்டுபிடிக்க வேண்டியது அவசியமா இருக்கு. அத ஒரு சின்ன பிரேக்குக்கு அப்புறம் கண்டுபிடிப்போம்.
Smartphone நேஷனுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறோம். நான் சொன்ன மாதிரி இந்தியாவுல பெண்கள் தங்களோட உடல் மற்றும் ஆரோக்கியத்தை பத்தி நேர்மையாவும் வெளிப்படையாவும் பேச தொடங்கியிருக்காங்க. இன்னொரு விஷயத்தையும் நாம கவனிக்கணும். ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷத்துல பொருளாதார வல்லுநர்கள் குழு ஒண்ணு டெல்லியில இருக்கிற எய்ம்ஸ்னு சொல்லப்படுற அகில இந்திய மருத்துவ கழகத்திற்கு வந்த ரெண்டு புள்ளி மூணு மில்லியன் ஓபிடி விசிட்ஸ ஆய்வு செஞ்சாங்க. இது மகளிர் மருத்துவத்துல மாதிரி பெண்களுக்கு மட்டும் முற்றிலும் விலக்கப்பட்டதா இருக்கு. இந்த ஆய்வு மூலமா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஓபிடி வரதுக்கான சாத்தியக்கூறுகள்ல ஒரு பெரிய வித்தியாசத்தை கண்டுபிடிச்சாங்க. அது என்னன்னா, ஒரு பொண்ணோட ஒவ்வொரு விசிட்டுக்கும் ஒன்னு புள்ளி ஏழு ஆண்கள் விசிட் பண்ணிருக்காங்க.
பெண்கள் ஆரோக்கியமா இருக்கிறதாலயோ இல்ல வேற ஏதோ காரணத்தினாலோ தான் இது நடந்திருக்குன்னு நான் சொல்ல விரும்பினாலும் அது உண்மை கிடையாது. ஏன்னா இந்த உலகம் முழுவதுமே பெண்களின் ஆரோக்கியம் அப்படின்றது ஒரு கான்ட்ரவர்ஷியல் டாபிக்கா தான் இருந்துட்டு வருது அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்ல. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அபோர்ஷனுக்கான ஆக்சஸ அமெரிக்காவுல ஒரு கூட்டாட்சி உரிமையா மாத்தின முக்கியமான சட்டம் ரோ வி வார்ட இதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா சொல்லலாம். இது அமெரிக்காவுல மட்டும் இல்லாம உலகம் முழுவதுமே பெண்களோட உரிமைகள் பத்தின பரவலான விவாதத்தை தூண்டுச்சு. இது மட்டும் இல்லாம அயர்லாந்துல நடந்த ஒரு வழக்கையும் உதாரணமா எடுத்துக்கலாம். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாவது வருஷத்துல அயர்லாந்து கருக்கலைப்பு சட்டம் உலக அளவுல ரொம்பவே கவனம் பெற்று வந்தது. அதுக்கு காரணம் செப்டிக் மிஸ்கேரேஜ்ல பாதிக்கப்பட்ட சவிதா ஹெலபானவர் அப்படிங்கிற பொண்ணுக்கு இந்த சட்டத்தை காரணம் காட்டி கருக்கலைப்பு மறுக்கப்பட அந்த பொண்ணு இறந்து போனதுதான். இது நாட்டுல பெரும் எதிர்ப்புக்கு வழிவகுத்துச்சு. அது மட்டும் இல்லாம பெண்களோட உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுச்சுன்னு ஆபரேஷன் செய்ய அனுமதிக்கிற சட்டத்துக்கும் பாதைய உருவாக்கி கொடுத்துச்சு. இந்தியா போக வேண்டிய தூரம் இன்னும் நிறையவே இருக்கு. உலகம் முழுவதும் இருக்க பெரும்பான்மையான பெண்களுக்கு அவங்களோட உடல் மற்றும் ஆரோக்கியத்தை பத்தி பேசுறது இன்னைக்கு தடை செய்யப்பட்ட ஒன்னாதான் கருதப்படுது. இந்த சிச்சுவேஷன்ல நம்ம கிட்ட இத பத்தி பேச வராங்க ஆராதனா.
Pregnancy is a very sensitive journey.
பிரெக்னன்சிங்கிறது ஒரு சென்சிட்டிவான ஜெர்னி. அதுல நமக்கு பல கேள்விகள் இருக்கலாம். ஆனா அத பத்தி கேக்கறதுக்கு ரொம்ப சங்கடமாவும் இருக்கும். உதாரணத்துக்கு, பிரெக்னன்சி டைம்ல செக்ஸ் வச்சுக்கலாமா, இல்லனா அந்த டைம்ல வெஜைனல் டிஸ்சார்ஜ் நடக்கலாமா, இந்த மாதிரியான கேள்விகள். இத ஒரு அம்மா, அதுவும் இந்தியா மாதிரியான ட்ரெடிஷ்னல் பேக்ரவுண்ட்ல இருந்து வர ஒரு தாய் கேக்கறதுங்கிறது அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளா இருக்காது.
அந்த பயம் நிச்சயமா இருக்குங்கிறத என்னால உறுதியா சொல்ல முடியும். ஏன்னா பெண்களோட உடலை பத்தி குரல் கொடுக்கிற மிடில் கிளாஸ் மற்றும் அப்பர் கிளாஸ் போன்ற இந்திய பெண்கள் கூட அத பத்தி பேசுறதால பொதுமக்கள் கிட்ட நிறைய விமர்சனங்களை சந்திக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பாரம்பரியமான பின்னணியிலிருந்து வர பெண்களுக்கு இது ரொம்பவே கஷ்டமான ஒன்னாதான் இருக்கும். இது சம்பந்தமா மோனாலிசா தன்னோட எக்ஸ்பீரியன்ஸ பத்தி நம்ம கிட்ட ஷேர் பண்ணிக்கிறத இப்ப நம்ம கேட்கலாம்.
It's थी मन में
என் மனசுல டாக்டர் கிட்ட கேட்க வேண்டிய கேள்விகள் நிறையவே இருந்துச்சு. ஆனா அது கேட்க கொஞ்சம் சங்கடமாவும் இருந்துச்சு. அதனால கேட்கல.
நாம கர்ப்ப காலத்துல ஏற்படுற கேள்விகள் பத்தி அவங்க கிட்ட கேட்க அவங்க ரொம்பவே தயங்குனாங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு வழியா சொல்லவே ஆரம்பிச்சாங்க.
about uh, my
and கர்ப்ப காலத்துல எனக்கும் என்னோட ஹஸ்பண்டுக்கும் இருக்கிற உறவை பத்தி கூட நிறைய கேள்வியெல்லாம் இருந்துச்சு.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவங்க தயக்கத்துக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. ஆனா இதையும் கையாளுறதுக்கு Healofy கிட்ட ஒரு வழி இருக்கு. Healofyல பெண்களுக்கு பாதுகாப்பான இடத்தை உருவாக்குறதுக்கு அவங்க எடுத்த மூன்று முக்கியமான படிகளை பத்தி ஆராதனா எங்க கிட்ட சொன்னாங்க. ஒன்னு, ஆப்ல அப்பாக்கள் ஆக்சஸ் பண்ண முடியாத ஒரு கம்யூனிட்டிய உருவாக்கி இருக்கிறது. ஒவ்வொரு அம்மாவும் தன்னோட பிரச்சனைகளை பத்தி ஜட்ஜ்மெண்ட்டோ இல்ல தயக்கமோ இல்லாம பேசுறதுக்கு இந்த இடம் ரொம்பவே வசதியா இருக்கும். இரண்டாவது, இன்ஃபார்ம்டு மாம்ஸ் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பகிர்ந்துக்கும் போது ஏற்படுற ஆரோக்கியமான விவாதங்கள். ஒரு ட்ரெடிஷ்னல் பேக்ரவுண்ட்ல இருந்து வர அம்மாக்கள் இது பாதுகாப்பான இடம் அப்படின்றத உறுதி செஞ்ச பிறகு மத்தவங்களோட அனுபவங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கும் அவங்களோட அனுபவங்களை வெளிப்படையா பகிர்ந்துக்கிறதுக்கும் இது என்கரேஜ் பண்ணுது. மூணாவது என்னங்கிறத ஆராதனாவையே நம்ம கிட்ட ஷேர் பண்ண சொல்றேன்.
Uh, so what we have done in our Q and A section.
So இந்த கொஸ்டின் அண்ட் ஆன்சர் செஷன்ல நாங்க அனானிமஸ் ஆப்ஷனை வச்சோம். இது மூலமா தாய்மார்கள் தங்களுடைய அடையாளத்தை வெளிப்படுத்தாம அவங்களோட கேள்விகளை கேட்கலாம். அதே மாதிரி எந்த கவலையும் இல்லாம அவங்களோட பதில்களையும் தெரிஞ்சுக்கலாம். ஃபைனலா ஒவ்வொரு பிரெக்னென்ட் மதரும் பாதுகாப்பா உணர்றாங்க அப்படிங்கறது உறுதிப்படுத்துறது தான் எங்களோட முக்கியமான கோலா இருந்துச்சு. அவங்க இங்க ரொம்ப கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணணும். பிளஸ் Healofyல எந்த பயமும் தயக்கமும் இல்லாம அவங்களோட பிரெக்னன்சி ஜர்னியோட ஒவ்வொரு அம்சத்தையும் விவாதிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு இங்க சுதந்திரமும் உரிமையும் இருக்கு.
தாய்மார்களே, ஜட்ஜ்மெண்ட்ல இருந்து பாதுகாக்கிறதுக்கு அப்பாக்களை விலக்கி வைக்கிறது தான் சரியான வழிங்கிறத என்னால இப்பவும் நம்ப முடியல. ஐ மீன், பிரெக்னன்சி ஒரு ஆணுக்கான பயணமும் தான்னு நான் நினைக்கிறேன். இப்போதைக்கு சிறிய வெற்றிகளை கொண்டாடுவோம். அது மட்டும் இல்லாம இது ஒரு ஆரம்பம் மட்டும்தான்னு நான் நம்புறேன். பெண்கள் இன்னும் ஸ்ட்ராங்கா உருவாகிறதோட அவங்க லைஃப்ல முன்னோக்கி போறதுக்கான ஆர்வத்தோட இருக்க போறாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இது பிசினஸ்க்கும் நல்லது. இதோ இப்போ ஆதித்யா மிஸ்ரா அத பத்தி பேசுறதுக்கு திரும்பவும் நம்ம கூட இணைய போறாரு.
Here's a mind-boggling stat. India accounts for more births per
China, ஐரோப்பா மற்றும் அமெரிக்காவை காட்டிலும் நம்ம நாட்டுல ஒவ்வொரு வருஷமும் அதிகமான குழந்தை பிறப்புகள் நடக்குது. சோ இது ஒரு பெரிய சந்தை. நான் மென்ஷன் பண்ணியிருக்கிற நாலு பகுதியில இருந்தும் நாம விலகி இருக்கோம்னு எனக்கு தோணுது. அதுக்காக நம்மளோட பிறப்பு விகிதம் குறையல. எல்லாரும் இப்போ அமெரிக்காவை பாக்குறாங்க, அங்க அதிகமா இல்ல. ஆனா சீனாவுல ஏற்கனவே குழந்தை பிறப்போட விகிதம் ரொம்பவே குறைஞ்சு போச்சுன்னு ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
ஸோ நம்மளோடது கண்டிப்பா ஒரு பெரிய மார்க்கெட்டுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. நம்பர் டூ, இதுக்கு ரொம்ப வித்தியாசமான அப்ரோச் தேவைப்படுது. எக்ஸ்பெக்டிங் women இல்ல அம்மாவோட தேவைகளை விரிவான முறையில பூர்த்தி செய்ய ஃபுல் ஸ்டாக் அப்ரோச் தேவைன்னு நான் நினைக்கிறேன். parents சொல்ற மாதிரி இந்த மாதிரி எக்ஸ்பென்ஸோட அளவு ரொம்ப பெருசு. parents எப்பவுமே அவங்களுக்காக செலவு பண்ணிக்க மாட்டாங்க. பட் நீங்க ஒரு சரியான ப்ராடக்டை கொடுத்தீங்கன்னா தங்களோட குழந்தைகளுக்காக அதை வாங்குறதுக்கு அவங்க தயங்கவே மாட்டாங்க.
பெண்களுக்கு பெட்டர் சர்வீசஸ கொடுக்கறதுக்காக நாங்க எடுத்திருக்க இந்த முயற்சி வெறுமனே ஹெல்த் கேருக்கு மட்டுமானது இல்ல, அது ஃபைனான்ஸுக்கும் சேர்த்துதான். கலிடோஃபின் கம்பெனியோட சீஃப் டெக்னிக்கல் ஆபீசர் நட்டாஷா கிட்ட பேசணும். அவங்க கம்பெனி முன்வைக்கிற சொல்யூஷன்ஸ் பெண்களுக்கு ஏத்த மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்குன்னு நம்புறாங்க. கலிடோஃபின் பெண்களோட பினான்சியல் ஸ்டேட்டஸை மேம்படுத்த உதவுது. அடுத்த அரை பில்லியன்ல இருக்கிறவங்க அவங்களோட வருமானத்தையும் சொத்தையும் கட்டி எழுப்புறது மூலமா பினான்சியல் ரிஸ்க்ஸ குறைக்கிறாங்க. நட்டாஷா அவங்களோட பழைய கஸ்டமர்ஸ்ல ஒருத்தரான கவிதாவை பத்தி சொல்றத நாமளும் இப்ப கேட்கலாம்.
We have a woman, Kavita, who is one of our oldest customers.
எங்ககிட்ட கவிதான்னு ஒரு பொண்ணு இருக்காங்க. அவங்க எங்களோட பழைய வாடிக்கையாளர்கள்ல ஒருத்தர். அலகாபாத்தோட அவுட்டர் ஏரியாவுல குடியிருக்கிற கவிதா கிராசரி ஐட்டம்ஸ் விக்கிற ஒரு சின்ன கடையை நடத்திட்டு வராங்க. டிஸ்ட்ரிபியூட்டர் ஸ்டடீஸ்க்காக ஒரு ஸ்மார்ட் போனை யூஸ் பண்றாங்க. ஆனா ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன் சம்பந்தப்பட்ட எதுக்காகவும் அவங்க அந்த போனை யூஸ் பண்ணதில்ல. வாட்ஸ்அப், யூடியூப் இந்த மாதிரி தான் அதுல அவங்க பாப்பாங்க. இப்போ கவிதா அவங்களோட ஏரியாவுல இருக்கிற மைக்ரோ ஃபினான்ஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல நிறைய லோன்ஸ் வாங்கியிருக்காங்க. சோ கவிதா அவங்க கடன் வாங்கியிருக்கிற மைக்ரோ ஃபினான்ஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் மூலமா தான் முதல் முறையா கலைடோஃபின் பத்தி தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதை தான் நாங்க ஏத்துக்கிட்டோம். எங்க டார்கெட் கஸ்டமர்ஸ் கூட நல்ல ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற micro finance institutions, small banks, cooperative banks கூட நாங்க இணைஞ்சிருக்கோம். மேலும் இது பல முக்கியமான வழிகளில் உதவுது. கவிதா எங்களை முதன் முதலா சந்திச்சது ஒரு நம்பகமான சேனல் மூலமா தான். அவங்க ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு ஏஜென்ட் மூலமா அறிமுகமான ஆர்கனைசேஷன்ங்கிறதுனால அவங்களால எங்களை நம்ப முடியும். இது கலைடோஃபின் சர்வீசஸ் பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு ஹியூமன் கனெக்ட பெறுவதையும் அவங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக்குது.
நட்டாஷா ஒரு ஏஜென்ட். அவங்களோட வாடிக்கையாளர்களை தங்களோட பிளாட்ஃபார்முக்கு கொண்டு வர முழுமையா டெக்னாலஜியை நம்பி இருக்காங்க. அதனால கெலிடோஃபின் செல்ஃப் சர்வீஸ மட்டும் இல்ல, அதுக்கு தேவையான அசிஸ்டட் தொழில்நுட்பத்திலும் முதலீடு செய்யறத நம்புது. ஏன்னா அது கடைசி மைல் வாடிக்கையாளரை ப்ராசஸ் மூலமா கையில வச்சிருக்க உதவுது. இந்தியாவுல ஒரு பெரிய ஜெண்டர் கேப் இருக்கு. சோ இந்த மாதிரி அசிஸ்டன்ஸ் இருக்கிறது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இத பத்தி நட்டாஷா என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க.
To quote the Findex report, right? Because I think it just has some very telling.
இந்த இடத்துல நாம ஃபின் இண்டெக்ஸ் அறிக்கையை மேற்கோளா வச்சு பேசலாம். ஏன்னா இது ரொம்பவே சொல்லக்கூடிய ஒரு புள்ளி விவரங்களை வச்சு இருக்கிறதுனால கிட்டத்தட்ட மூணுல ஒரு பங்கு யூசர்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ் அல்லது ஏஜென்ட்டோட ஹெல்ப் இல்லாம அவங்களோட அக்கவுண்ட்டை யூஸ் பண்ண முடியாதுன்னு கண்டுபிடிச்சாங்க. கவிதா கோவிட் லாக்டவுன்லயும் விடாமுயற்சியோட சேர்த்துட்டு வராங்க. இது அவங்களோட வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துச்சு. ஏன்னா எமர்ஜென்சி காலங்கள்ல அவங்களால அந்த சேமிப்பை எடுக்க முடிஞ்சது. அது மட்டும் இல்லாம அந்த சேமிப்பை தொடர்றதோட மட்டும் இல்லாம அவங்களுக்கு தேவைப்படும் போது கிரெடிட்டையும் எடுக்கவும் முடிஞ்சது. Because அவங்க கிட்ட savings history and past credit history தெளிவா இருக்கு. நம்மளால எப்ப வேணும்னாலும் அதை முழுமையா அனலைஸ் பண்ண முடியும்.
அடுத்ததா நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற தர்மபுரி மாவட்டத்தை சேர்ந்த டெய்லரான கலைச்செல்வி கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிற கலிடோஃபின் யூசர் கிட்ட பேசணும். தினசரி கூலி தொழிலாளியான ஹஸ்பண்ட் கூட வாழ்ந்துட்டு வர அவங்களுக்கு ஸ்கூல் படிக்கிற மூணு பெண் குழந்தைகள் இருக்காங்க. இப்ப நாம கேட்க போறது அவங்களோட கதையை தான்.
அந்த சார் மாசம் மாசம் ஒரு ஐநூறு ரூபாய் தனியா சேமிப்புன்னு எடுத்து வைமான்னு சொன்னாருங்க. எதிர்காலத்துல எனக்கும் என் பொண்ணோட படிப்புக்கு யூஸ் ஆகும்னு சொன்னாருங்க. அவர் சொன்னது எனக்கு ரொம்பவே பிடிச்சதுனால நான் ஒரு அக்கவுண்ட் ஓபன் பண்ணேன். இப்போ என்னோட சேமிப்பு காசை வச்சு ஒரு சின்ன டியூஷன் சென்டர் ஓபன் பண்ணலாம்னு இருக்கேன்.
கலைச்செல்வி ஒரு வீட்டை கட்டுறதுக்கும் அவங்களோட சொந்த ஹையர் எஜுகேஷன்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கும் போதுமான சேமிப்பை எதிர்பார்க்கறாங்க. ஒரு வகையில பினான்சியல் பிளானிங் நம்ம எல்லாரையும் பயமுறுத்துற விஷயமா தான் இருக்கு. இந்த நிலைமையில கலைச்செல்விக்கு அவங்களோட ஓன் பினான்சியல் ஜேர்னில நம்பிக்கையோட பயணிக்கிறதுக்கு தேவையான உதவி கிடைக்கிறது உண்மையிலேயே ஆச்சரியமா தான் இருக்கு.
பெண்களுக்காக ஸ்பெஷலா வடிவமைக்கப்பட்ட தயாரிப்புகள்ல நாம கவனம் செலுத்த தொடங்கிய நேரம் இது. மேலும் பெண் சிஎக்ஸ்ஓக்கள் நிறுவனங்களை தொடங்கி பெண்களுக்கான ப்ராடக்ட்ஸ உருவாக்குறது மூலமா நாம சரியான பாதையில தெளிவா போறதை நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸ்மார்ட் போன் நேஷனுக்கு டியூன் செய்தமைக்கு நன்றி. நான் உங்கள் உத்சவ்.
அப்புறம் நான் உங்க நிவேதிதா. இதுதான் உங்க ஸ்மார்ட் போன் நேஷன். அடுத்த அரை பில்லியன் மக்கள் தங்களோட எதிர்காலத்தை அதுவும் ஆன்லைன்ல எப்படி வடிவமைக்கிறாங்க அப்படின்றத பத்தின ஒரு வித்தியாசமான பார்வை கொண்ட பாட்காஸ்ட்.
இந்த ஷோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்மார்ட் போன் நேஷன் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் உங்களோட ரேட்டிங் மற்றும் ரிவ்யூஸை ஸ்பாட்டிஃபை, ஆப்பிள் பாட்காஸ்ட்னு மட்டும் இல்லாம நீங்க கேட்கிற எல்லா ஆடியோ தளத்திலையும் மறக்காம பதிவிடுங்க. அண்ட் மேலும் இந்த ஷோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு இது பெரிய ஊக்கமா இருக்கும்.
Smartphone நேஷனை நீங்க பிரத்யேகமா I V M podcast ஆப்லயும் இல்ல உங்களுக்கு பிடிச்ச எல்லா ஆடியோ தளங்களையும் கேளுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இந்த பாட்காஸ்ட நீங்க ஹிந்தி மற்றும் ஆங்கிலத்திலும் கேட்கலாம். முக்கியமா இந்த சீசன் வெளிவர உதவன ஒமிடியார் நெட்வொர்க் இந்தியாவுக்கு ஒரு ஸ்பெஷல் thanks சொல்லி ஆகணும். இந்தியாவோட அடுத்த அரை பில்லியன் மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்த துணிச்சலான எதிர்நோக்குடன் செயல்படும் ஆண்டர்பிரனர்ஸோட எப்படி ஓஎன்ஐ ஒன்றிணைந்து செயல்படுகிறது அப்படின்றத தெரிந்து கொள்ள ஒமிடியார் நெட்வொர்க் டாட் இன் பார்வையிடுங்க. மேலும் இந்த ஷோவை பத்தின உங்களோட விமர்சனங்களை நீங்க எங்க கிட்ட பகிர்ந்துக்கணும்னா நம்ம ஹோஸ்ட்ஸ நீங்க ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணலாம். Y V travel forty two அப்படின்ற இன்ஸ்டாகிராம் ஐடியில உற்சவ் மெமரி அவர்களையும், நிவ் டாட் பிரகாசம் அப்படின்ற இன்ஸ்டாகிராம் ஐடியில நிவேதிதா பிரகாசம் அவர்களையும், மேலும் அட் I V M podcast அப்படின்ற இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அல்லது ட்விட்டர் பக்கத்துல எங்களையும் நீங்க ஃபாலோ பண்ணலாம்.